அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சிவ உருவத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது சிவனுடைய திருமுடி. திரு அருளை அனுபவிக்கும் போது தற்செயலா தோன்றாமல் யான் எனது என்ற செருக்கு இல்லாமலும் பரவசத்தை படுத்துவதே சிவனுடைய திருமுடியாம். அடுத்தது திருமுகம். உலகத்தில் காணும் அனைத்தும் இறைவனின் அனுகிரகமாகவே உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் சிவமாகவே பார்க்கும் தன்மை கண்டு அனுபவிப்பது அவருடைய திருமுகம். இருதயம். முத்தி பெறுவதற்குரிய பக்குவ ஆன்மாக்களையும் மெய்ஞானத்தை உண்மையான அறிவு விளக்கத்தை உணர்த்துவது திருவருட்சக்தி இருதயமாகும். திருவடி. யான் எனது என்னும் அகங்கார மமகாரமாய் நிற்கும் பொய்யறிவு அறியாமை என்ற இருள் நீக்க திருவருள் ஞானம் பிரகாசித்து நிற்றலையே சிவனுடைய திருவடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தேகம். இத வித்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மாக்கள் உயிர்கள் செய்யும் கண்மத்திற்கு நல்வினை தீவினை செய்வதற்கு ஏற்ப ஈடாக ரட்சிக்கும் குணமாகிய சதா சிவ மூர்த்தியினுடைய திருமேனி மந்திரம் திருவைந்தெழுத்து. ஆகையால் மந்திர ரூபமாகிய ஞான சக்தியை வித்திய தேகம் அப்படின்னு சொல்லப்படுது. திரி நேத்திரம். சூரியன் சந்திரன் அக்னி முக்கண் உடையவன் என்னும் முச்சுடர்களை அடக்கியாள்பவரே தாமே என்னும் அகவெனியும் கருகபதத்தியும் தக்கினியாக்கினியும் என்னும் மூன்று வேள்விகளும் தம்மிடத்தே பொருந்தியுள்ளன என்பதையும் எல்லா செயல்களையும் அறிந்து செய்யும் இச்சை ஞானம் கிரியா சக்திகளை தாம் என்பதை இந்த மூன்று கண்களும் குறிக்கின்றன. அடுத்தது திரிசூலம். ஆரணி செனனி ரோத இத்திரி என்னும் முச்சந்தி வடிவநாதாகிய சூலப்படையானது முத்தொழிலை உடையவர் மும்மலங்களை ஆணவம் கண்மம் மாயை நீக்குபவர் தாமே என்பதை குறிக்கும். மழு சிவமாக இருப்பவர் தாம் என்பதை குறிக்க லயஸ்தானமாக உள்ள மழுவை ஏந்தியுள்ளார். வாள் பிறவி வேரின் கொடியை அறுப்பவர் தாமே என்பதை அறிவிப்பதற்காகவே ஞான வடிவமாகிய அறிவால் நீங்க வேண்டியவை வாளை ஏந்தியுள்ளார். குலிசம் ஒருவராலும் கொடுப்பதற்கு, அதாவது துன்பம் தர இயலாத சுத்தமாயை ஆளும் பேத குன்மத்தை உடையவர் தாம் என்பதை அறிவிப்பதற்காக துஷ்டர்களை, அதாவது கெட்ட குணத்தை உடையவர்கள் போதிக்கின்ற குணமாகிய குலிசத்தை ஏந்தியுள்ளார். அபயகரம் உலக துன்பத்திற்கு பயப்பட வேண்டாம் என்னும் அனுகிரகம் திருவருள் தரும் குணத்தை செய்யும் குணத்தை குறிக்கிறது.
வரத கரம் ஆன்மாக்களின் கண் மத்திற்கு ஈடாக போக முத்திகளை கொடுப்பவர், அதாவது வரமளிப்பவர் தாம் என்பதை அறிவிப்பதற்காக கொண்டது வரதகரம். அக்னி ஆன்மாக்களின் பாசகங்களை நீக்குபவர் தாம் என்பதை உணர்த்தும் பொருட்டு சம்ஹார வடிவாகிய அக்னியை தாங்கியுள்ளார். அங்குசம் மரப்பினை துரோபாவம் செய்பவர் என்பதை அறிவிப்பது. மணி நாத தத்துவத்திற்கு முப்பத்தி ஆறாவது தத்துவம் கடந்தவர் தாமே தலைவர் என்பதை குறிக்கும். சர்ப்பம் பாம்பினுடைய விரிவு சுருக்கம் போல உலகின் தோற்றம் ஒடுக்கம் இருப்பதற்கு உலகின் நிமித்த காரணம் தாம் என்பதை அறிவிப்பதற்காக kundalini சக்தி ரூபமாகிய பாம்பை ஏந்தியுள்ளார். பாசம் ஆன்மாக்களுக்கு பலத்தை ஊட்டுபவர் தாம் என்பதை அறிவித்ததற்காக மாய ரூபமாகிய பாசத்தை திருக்கரத்தில் ஏந்தியுள்ளார். மான் மானினது நான்கு கால்களும் நான்கு ரிக் யாசு சாம அதர்வன வேதங்களாகிய வேத பொருளாக உள்பவர் தாம் என்பதை உணர்த்துவதற்காகவே மானை ஏந்தியுள்ளார். புன் முறுவல் சச்சிதம் முதலான மூவகை, அதாவது ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம் துயரத்தை போக்கி அருள்வதற்காக இளமையான புன்சிரிப்பை கொண்டுள்ளார். உபவீதம் அதாவது பூணூல் சிவனான பொருளாக இருப்பவர் அதை தருபவரும் தாமே என்பதை உணர்த்துவதும். சிகை அதாவது தலைக்குடுமி ஞான வடிவமாக உள்ளவர் தாமே என்பதை அறிவிக்கவே ஞான அடையாளமாகிய சிகையை கொண்டுள்ளார். சிலம்பு மற்றும் மெட்டி பக்குவ ஆன்மாக்களை பேரின்ப அழுத்தத்திற்காக சாதனமாக அருட்சிலம்பு மற்றும் மெட்டி விளங்குகிறது. வீரக்கழல் ஆன்மாக்களை வசப்படுத்தும் முன்வினையை வென்று பிறவி துன்பத்தை போக்கும் காரணர் தாம் என்பதை உணர்த்தும். கங்கை உலகை அழிக்குமாறு வந்த கங்கையை அதன் வேகத்தை குறைத்து அடக்கி உலகை காத்து இன்பத்தை தந்தால் ஆன்மாக்களை ஆனந்த கடலில் திளைக்கச் செய்வதற்கு அடையாளமாக கங்கையை தலைமுடியில் தரித்துள்ளார். காவில் குழை அதாவது தோடு அசுரர்களை அழித்து அதாவது ஆணவத்தை அழித்து வளையமாக காதில் அணிந்துள்ள ஆபரணத்தோடு ஆகும். இவை சிவபெருமானுடைய அங்க ஆபரணங்களின் அர்த்தங்கள் ஆகும். நன்றி, வணக்கம்.